நண்பர்களே, இன்றைக்கி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு பியூட்டி சலூனுக்கு தான் வந்திருக்கோம் முடி வெட்டுறதுக்காக. எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து ஆஃப் பண்ணி வச்சு ஆகணும். அதனால ரெண்டு பாதாம் பால் பக்கத்து கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அதை குடிச்சிட்டு முடி வெட்டுறதுக்காக கொண்டு இருத்திட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பிறந்தா 5 மொட்டை கோயிலில் தான் எடுப்போம். அதே மாதிரி 5 மொட்டை ரெண்டு பேருக்குமே முடிஞ்சுது. இனி கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளை முடியை வளர்த்தி அழகாக கொண்டை போட்டு பூவெல்லாம் வச்சு அழகு பார்க்கலான்னு நினச்சா தலையை போட்டு டெய்லி ஒரே சொறி சொறின்னு சொறி. நண்பர்களே, ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அதனால் தலை சொறி அவிகளுக்கு ஒரு நாள் நிற்கலை. இதுக்கு மேலே முடியை விட்டால் சரியாகாது, பராமரிப்பும் இல்லை. நம்ம ஒன்று பண்ணுவோம், அவங்க இன்னொன்று பண்ணுவாங்க. மண்ணை வாரி தலையில் அலைஞ்சு போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்ச நாளத்தைக்கு இந்த மாதிரி பாய் கட்டிங்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாய் கட்டிங் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தோம். அந்த அண்ணாவும் சூப்பராக பாய் கட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பிள்ளை வேறு என் தலையில் இருக்கிற முடியெல்லாம் போகுதேன்னு பார்த்துட்டு இருக்கா. அடுத்து முடி வெட்டுறதுக்கு இவ்வளோ ரெடி ஆகிட்டா நண்பர்களே. பாருங்கள், சூப்பராக ஹேர் கட் முடிச்சுட்டாங்க. பாய் கட்டிங் தான் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முடி வெட்டுறது வரைக்கும் முகத்தில் ஒரு ஐஸ்வர்யமே இல்லை. ஐயோ போகுதே போகுதேன்னு இருந்தால் இப்போ பாருங்கள் செம்ம ஜாலியாயிட்டா. இனிமேல் கொஞ்ச நாளத்தைக்கு பிள்ளைகளுக்கு முடி வளர்த்துற ஆசையே இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு பாய் கட்டிங்கை போட்டு விட்டுறணும் பேசாமல். அப்போ தான் நமக்கும் கஷ்டம் இருக்காது, பிள்ளைங்களுக்கும் கஷ்டம் இருக்காது. பேன் சொறி பேன் சொறின்னு சொல்லிட்டு பேனு பேனுன்னு சொரிஞ்சிட்டு இருப்பாவ தலையில். நம்ம ஸ்கூல் போகிற டைமில் பிள்ளைங்களுக்கு சீக்கிரமாக போகணும் போகணும்னு சொல்லிட்டு படபடா தலையை சீவி ஈர தலையோடு அனுப்பி விட்டுருவோமா? அந்த ஈர தலை அப்படியே இருந்து பொடுகு டேண்ட்ரஃப் அது இதுன்னு வந்துடும். ஆனால் சொல்கிறது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நம்ம ஸ்கூல் போக ஆரம்பிச்சாச்சு, பக்கத்தில் இருந்து யாருக்கு தலையில இருந்தாவது ஈச்சி கொண்டு பேன் வைக்குது, ஈச்சி கொண்டு பேன் வைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. குளிச்ச ஈர தலையோட தலையை சீவி விடுறதுனால தான் அந்த மாதிரி பேனு பொடுகு ஈரெல்லாம் வருது. சரியா நண்பர்களே? என் பிள்ளைகள ஹேர் கட் முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது இந்த பாய் கட்டிங் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.